அதிமுக பாஜக கூட்டணியில் பாமக இணைஞ்சிருக்கு. நம்ம ஏற்கனவே செய்தி சொல்லியிருந்தோம். இப்போ புது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பாமகவுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகள் விவரம் வந்து வெளியாக இருக்குது. அந்த வகையில் அதிமுக பாஜ பாஜக கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு வந்து பதினெட்டு ப்ளஸ் ஒன்று இடங்கள் ஒதுக்கப்பட்டதாக சொல்லப்படுறாங்க. அதாவது பதினெட்டு இடங்களும் ஒரு நா நாடாளுமன்ற எம்பி, மாநிலங்களவை எம்பி தொகுதியும் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தகவல் இருக்குது. அடுத்த ஆண்டு நடக்க போகிற மாநில தேர்தலில் ஒரு எம்பி கொடுக்கப்படுறாங்க. மற்றபடி சட்டசபை தேர்தலில் பதினெட்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டதாக தகவல் வெளியாக இருக்குது. இது பாமகவுக்கு கொடுக்கப்பட்ட அதிகபட்ச ஒரு இதாகும். ஏன்னா கடந்த காலங்களில் அதிமுக போது பாமகவுக்கு இருபத்தி மூணு தொகுதி வரை கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ ஒன்றுபட்ட பாமகவாக இருந்தது. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தலைமையில் இயங்கிச்சு. இப்போ பாமக ரெண்டாக அன்புமணி ராமதாஸ் மற்றும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தலைமையில் இயங்குவதனால தற்போது அதிமுக கூட்டணியில் இணைஞ்சிருக்க அன்புமணி ராமதாஸ் பாமகவுக்கு வந்து பதினெட்டு தொகுதிகளை வந்து வழங்கியிருக்காங்க. இந்த பதினெட்டு தொகுதிகள் என்ன என்ன எங்கள் விவரங்கள் வந்து இன்னும் ஓரிரு நாட்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க போகிறாங்க. இருபத்தி மூணாம் தேதி பிறகு அநேகமாக தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தருமபுரி, பெண்ணாகரம் இப்படி வட மாநில உள்ள வட மாவட்டத்தில் உள்ள தொகுதிகள் வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க. தென் மாவட்டத்தில் ரெண்டு மூணு தொகுதிகள் கொடுத்துருக்கா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பாமக சார்பில் ஒரு முக்கியமான விஐபியும் களமிறங்க போகிறாங்க. அந்த விஐபி யார் என்கிறதையும் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.